மனுஷன் அவநம்பிக்கை ஏற்படுத்தி ஏற்படுத்தி இதை தௌபா விட்டு தூரமாக்குவான் தௌபா விட்டு தூரமாக்குவான் நான் பல இடங்களில் சொல்லுகிறேன் சைத்தானுக்கு எப்போ ரெண்டு போராட்டம் இருக்கு ரெண்டு அவனுக்கு லாபம் தான் ஒன்று என்ன செய்யண்டா உங்கள் நீங்கள் வந்து பாவம் செய்ய பாவம் செய்து கொண்டே இருப்பீர்கள் தௌபாவும் செய்து கொண்டு இருப்பீர்கள் இப்போ சைத்தான் வருவான் அல்லாவை நீ என்ன நினச்சிருக்கிற அல்லாவுடைய கண்ணியம் என்ன அல்லாவுடைய அந்தஸ்து என்ன ஒன்றில் பாவத்தை விடு அல்லது தௌபாவை விடு ரெண்டில் விடு இந்த இத்தொரே பாவமும் செய்து தௌபாவும் செய்து பாவம் செய்து தௌபா செய்ய அப்படின்னா அல்லாவை நீ என்ன நினைக்கிறேன் அல்லாவுடைய கண்ணியம் என்ன ஒன்றில் தௌபா ஓற்று அல்லது என்ன பாவத்தை விட்டுருது நம்ம யோசிக்கிற பாவம் தான் அடிக்கடி தௌபா செஞ்சுட்டு இருக்கிறது அப்புறம் தொடர்ந்து பாவம் செஞ்சுட்டு இருக்கிறது இப்போ நினைச்சு பாருங்க ஷைத்தான் தௌபாவை உட வைப்பது அவனுக்கு மிகப்பெரிய வழிமுறை மிகப்பெரிய என்ன அதாவது சந்தோஷம் அதனால தான் இம்மாம் ஹசனுல் பசர் ரஹமதுல்லா சொல்றார் அல்லாஹு தாலா ஒத்தருக்கு பாவ மன்னிப்பு தேடக்கூடிய உணர்வை கொடுக்கிறான் என்றால் இறைவன் அவரை மன்னிக்க விரும்புகிறான்னு தான் அர்த்தம் இறைவன் அவரை மன்னிக்க விரும்புகிறார் என்ற அர்த்தம் தௌபாவுடைய உணர்வு அல்லாஹ் கொடுக்குறானே மீள்றதுக்கான உணர்வை கொடுக்குறானே அதனால ஒரு முன் எந்த நிமிடமும் தௌபா என்ன செஞ்சிடக்கூடாது விட்டுவிடக்கூடாது ரைட் இது மூன்றாவது அம்சம் நான்காவது விடயம் என்னவென்றால் அல்லாஹு தாலாவுக்கு இந்த அதாவது அடுத்தடுத்த தரமான பாவங்கள் இருக்குது இதுல எல்லாம் அல்லாஹு சில நீதிகள் உண்டு அல்லாஹு தாலா பாவங்கள் என்பது இறைவனிடத்தில் சொல்லப்பட்டது தான் தரம் சிறுக்குக்கு இன்ன தரம் விச்சாரத்துக்கு இன்ன தரம் அதே போல களவுக்கு என்ன தரம் கோல் சொல்லுதல் புறம் சொல்லுதல் கொலை இதுக்கெல்லாம் தரம் எது எங்களுக்கு தண்டனை எது பாரதூரம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அது ஆளுக்கால் வித்தியாசம் இல்லை எல்லாருக்கும் அதே பாவம் அதே தண்டனை அதுதான் அதில் மாற்றம் இல்லை நன்மைகள்லாம் அதுதான் நன்மைகளில் சிறந்த நன்மை எதுன்னு கேட்டோம்னா நம்ம வந்து டைமுக்கு தொழுகிறது முதல் பக்தத்தில் தொழுகிறது அதுபோல தகஜத்துடைய நேரத்தில் எலும்பி தொழிறு சுண்ணத்துகள் அல்லாவுக்கு என்ன மிகவும் விருப்பமானது தர்மங்கள்ல போதுமான நிலையில் அதாவது ஒருவருக்கு வறுமையை பயந்து கொண்டு போதுமான நிலையை அஞ்சிக்கொண்டு ஒருவர் தர்மம் செய்கிறார் அது சிறந்தது என்று தான் நன்மைகள்ல சிறந்தது ஆனால் அல்லாஹு கூலி கொடுக்கிற நேரத்தில் இதை வைத்தும் கூலி கொடுப்பான் நபரை வைத்தும் அல்லாஹூத்தாலா கூலியை கொடுப்பான் பாருங்க நன்மைகளை வைத்தும் கூலியே வை கொடுப்பான் நபரை வைத்து கூலி கொடுப்போம் முதல் அடிப்படை என்னென்ன பாவத்துக்கு என்னென்ன தண்டனை சொல்லப்படுதோ அந்த பாவம் அந்த வீரியம் தான் என்னென்ன நன்மைகளுக்கு அமல்களுக்கு என்னென்ன நன்மை சொல்லப்படுதோ அதுதான் ஆனால் ஆளுக்கேற்ப கூலிகளை அல்லாஹு மாற்றுவான் அது என்ன அப்படி என்றால் ஒரு மனிதன் அவருக்கு நோன்பு பிடிக்கிறது லேசாக இருக்கு நோன்பு பிடிக்கிறது லேசாக இருக்கு நான் பாவத்தை உதாரணம் சொல்கிறதுக்கு முன்னால் நோன்பு பிடிக்கிறது லேசாக இருக்கு தொழுகிறதுண்டா அவர் அஞ்சு நேரம் தொழுவார் வித்துரு தொழுவார் அதுக்கு மேலே அவரால் என்ன அதாவது போகுதில்லை வேற வேற சொன்னத்துகள் வருது ஆனா நோம்புண்டா ஈஸியா அவருக்கு என்ன செய்யுமா இருக்கு பிடிக்க எலுமா இருக்காது இவர் என்ன செய்யறாருந்தா அல்ல அவருக்கு எதை லேசுப்படுத்திக்கிறானோ அதை மற்றவர்களை விட கூடுதலா செய்கிறார் திங்கள் நோன்பு பிடிக்கிறார் புதன் பிடிக்கிறார் இப்படி நிறைய நோன்பு பிடிக்கிறார் சரியா அதனால தான் இம்மா பிபுனு அஹிமல்லா சொல்றாரு தொழுகை சிறந்ததாக இருந்தாலும் இவருக்கு நோன்பு சிறந்தது யாருக்கு இந்த நபருக்கு இருக்குதே நோன்பு சிறந்தது அல்லா அதில் அவருக்கு என்ன செஞ்சுக்கிறான் இலேசு கொடுத்திக்கிறான் சுண்ணத்து தொழுகைகளை விடுவதில் அல்லாஹூத்தாலா கோபப்படுறதில்லை ஆனால் அதில் அல்லாஹூத்தாலா குற்றம் பிடிக்கக்கூடிய நிலைக்கு இவர் போவாராக இருந்தால் அதை விட குற்றம் பிடிக்கக்கூடிய நிலை எதுக்கு வரும் இவருடைய விஷயத்தில் நோன்புக்கு வரும் காரணம் அல்ல நோன்புக்கான வாய்ப்புகள் இவருக்கு என்ன செஞ்சுக்கிறான் அதிகமாக கொடுத்திருக்கிறான் சிலருக்கு அல்லாஹூத்தாலா வந்து அறிவை தேடி அறிவை படித்து அறிவை பரத்திரத்தில் இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்துருக்க மாட்டான் புத்தகத்தை ஏதாவது ஒன்று குரான விரிச்சாலே என்ன செஞ்சிரு தூங்கி அவர் தூங்கினது அவருக்கு தெரியாது குர்ஆனை எடுத்து வச்சதுன்னு தெரியாது இப்படி இருக்கும் ஆனால் குரான் ஓதுறார் ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் மூணு பக்கம் ஓதுறார் அந்த ரெண்டு பக்கம் மூணு பக்கம் குருவான் ஓதிட்டு அவரால் அதுக்கு அடுத்த பக்கம் என்ன செய்யலாம் தாண்டிடலாமா ஆனால் முயற்சி எடுக்கிறார் பொடுபோக்காக இருக்கலை நான் சொல்ல முயற்சி எடுக்கிறவங்கள சொல்கிறேன் இதை வச்சு அப்போ நம்மளால் முடியலைன்னு பொடுபோக்கா சொல்லலை உண்மையிலே முயற்சி எடுக்கிறார் உண்மையிலே ஓதுறார் நாலு பக்கம் தாண்டுறார் இல்லை ஆனால் இதே நபர் மார்க்க விஷயங்களை ஈடுபடுவதில் மார்க்கத்தை பரத்தரத்தில் தவா செய்கிற விஷயம் வந்து வந்து அப்படி மும்முரமாக முன்னால் என்ன செய்கிறார் செய்கிறாரு இவருக்கு இதில் போராட்டத்தில் பெரும் நன்மை உண்டு ஆனால் இது அவருக்கு மிகவும் சிறப்புக்குரியது அது அவருடைய விஷயத்தில் குர்வான் ஓதுவது தவா செய்வது என்பதை எடுத்து பார்த்தீங்கன்னா குர்வான் ஓதுவது உயர்ந்த தரம் வலது குரூலாகி அக்பர் அல்லாவுடைய திக்கர் அக்பர் எப்பையும் ஆனா இவரில் அந்த போராட்டம் போதும் இவர் எதுல கூடுதலாக கவனம் எடுக்க எது அவருக்கு லேசுப்படுத்தப்பட்டிருக்கியோ அதுல கவனம் எடுக்கணும் சிலருக்கு மன்னிச்சு மன்னிச்சுறதும் விட்டு கொடுக்கறதும் ஆனா ஒன்றுல உறுதியாகிறது போராட்டமாக ஒன்றுல உறுதியாகிறது போராட்டமாக இருக்கும் அல்ல இதுல இவருக்கு நிறைய நன்மை என்ன செய்வான் எழுதுவான் அதுல அவர் கூடுதல் கவனம் செலுத்தணும் அவர் என்ன செய்யக்கூடாது என்றால் தொழுகையில போராடணும் மற்ற மொத்த விஷயங்களை போராடணும் ஆனா இதை நிறைய டபுள் மடங்காக மற்றவர்களை விட என்ன செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் ஐஆர் ரஹ் அவர் கடிதம் எழுதுறாரு அதுக்கு மாளிகை மனசுக்கு புதையில் வந்து ஆபிதுல் ஹரமேன் மக்கா மதீனாவுடைய இபாதத்தாளி தொழுறது வணங்குறது இப்படியே இருக்கிறார் இபாதத்தைண்டா இந்த நம் நம்முடைய பாதத்தில் அதெல்லாம் அதெல்லாம் உச்சகட்ட இபாதத் அப்படி ஒரு இபாதத்தா அவர் மாலிக்கு அன்றைக்கு மதீனால பிரபல்யமானவர் இருந்தால் அவருக்கு விஷயம் சொல்றாரு நீங்களும் என்ன அறிவு பரப்பில் இருக்காம கொஞ்சம் கூடுதலான இபாதத்துகள் இருக்க மாம் மாலிக்கு வந்து இந்த காலத்துல ஆபிதுகள்லாம் முதலாவது நபர்னு சொல்லலாம் அந்தளவு அளவு விபாதத்தை அவருக்கு எழுதுறாரு மா மாலிக் சொல்கிறாரு அல்லாஹுத்தாலா உங்களை இபாதத்தால் செலவுப்படுத்திக்கிறான் என்னை இந்த இல்முக்கு என்ன செஞ்சுக்கிறான் செலவு அதனால் அதனால உங்களோட விஷயத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அதில் ஆர்வமாக இருக்கணும் அதை விட எந்த வகையிலும் என்னுடைய வேலையும் எந்த வகையிலும் குறைந்ததில்லை இதை விட அதுவும் என்னது குறைந்ததில்லை உங்களுக்கு அது சிறப்பு எனக்கு என்ன இது சிறப்பு எனக்கு எது லேசுப்படுத்தப்பட்டிருக்கு ரசூலான ஹதீஸை தேடி அந்த ஹதீஸ்களில் சரியானதை மக்களுக்கு கொண்டு போய் எத்தி வைக்கிறது எனக்கு என்ன செஞ்சிருக்கீங்க லேசுப்படுத்தப்பட்டிருக்கு அதனால அது எனக்கு சிறப்பு அப்படின்னு சொல்கிறது என்ன செய்யும் பார்க்குறோம் எனவே இது ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் தாலா ஒரு மனிதனுக்கு கொடுத்த இயல்பு ஒரு மனிதனுக்கு கிடைத்த விளக்கம் அதற்கேற்ப நன்மைகளை என்ன செய்கிறான் இறைவன் கொடுக்குறான் உங்களுக்கு எது லேசுபடுத்தப்பட்டிருக்குதோ அதில் நீங்கள் எவ்வளோ வேகமாகிக்கிறீங்கன்றதால பார்க்குறேன் ஆனால் நீங்கள் அதில் பொடுபோக்காக இருந்தீங்கன்னா மற்றவர்களை விட உங்களுக்கு குற்றம் அதிகம் மற்றவர்களை விட உங்களுக்கு குற்றம் அதிகம் காரணம் உங்களுக்கு அது லேசுபடுத்தப்பட்டிருக்குது உங்களுக்கு அதில் அறிவும் தரப்பட்டிருக்குது ஆனால் நீங்கள் அதில் என்ன செய்வீங்க அதாவது மிக தூரமான நிலைமையில் நீங்கள் என்ன செய்றீங்க நடந்து கொண்டிருக்கிறீர்கள் அதனால தான் அறிஞர்கள் சொல்கிறாங்க வபிம்மா ரசக்குனாகவும் இம்ஃபெக்ட் அவர்களுக்கு நாம் கொடுத்ததிலிருந்து அவர்கள் செலவழிப்பார்கள் என்பது பொருளாதாரம் மட்டுமல்ல அவர்களுக்கு எதெல்லாம் இல்லாபத்தால் கொடுத்துக்கிறான ஆற்றல் அதில் அவங்க என்ன செய்வாங்க செலவழிப்பார்கள்னா அதில் அவர்கள் தங்களது பங்கு என்ன செய்வாங்க கொடுத்து கொண்டே இருப்பார்கள் பொருளாதாரமாக இருக்கலாம் இபாதத்தாக இருக்கலாம் தவ்வாவாக இருக்கலாம் இல்மா இருக்கலாம் எதுவாக இருக்கலாம் வமிம்மா ரசக்குனாகவும் இம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்து அவர்கள் செலவு செய்வார் இதே தான் பாவத்துக்கும் பாவங்கள் எல்லாத்துக்கும் ஒரே தண்டனை என்ன என்னென்ன பாவத்துக்கு என்னென்ன தண்டைன்னு சொல்லப்பட்டாலும் இது பாவம் என்று செய்யக்கூடிய சூழல் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இல்லை சிலருக்கு பாவத்தை தவிர்க்கக்கூடிய இருந்தும் அந்த பாவத்தை செய்வாங்க சிலர் பாவத்தில் விழக்கூடிய சூழல்ல இருந்து கூட அந்த பாவத்தை என்ன செய்வார்கள் விழுவார்கள் சிலருக்கு அவர்களுடைய சூழல் நிர்பந்தம் தொழில் அவைகளால் அதை கொண்டு போய் அங்கே என்ன செஞ்சிடும் தள்ளிடும் சிலருக்கு அந்த வாய்ப்பே என்ன செய்யாது இருக்காது இவராக போய் என்ன செய்வார் அதில் உருவா சிலருக்கு அது பாவம் என்ற அறிவு சாதாரண பாவம்னு நினச்சிருப்பாங்க சிலர் அதே பாவத்தை பயங்கரமான பாவமாக என்ன செஞ்சிருப்பாங்க நினைத்திருப்பார்கள் இதற்கு ஏற்ப அவரவர்களுடைய விஷயத்தில் தண்டனை என்ன செய்ய மாறும் இல்லை என்றா ஆதமலிஸ்லாம் செஞ்ச தவறையும் நம்ம இந்த உலகத்தில் செய்கிற தவறையும் ஒப்பிட்டு பாருங்க பார்ப்போம் அந்த ஒரு மரத்தை நெருங்கினது நம்மளோட பாசையில் நம்ம சொல்லி பார்த்தா முழு மரத்தோட எடுத்துட்டு போற பாட்டி எல்லாம் தோட்டத்தை காலி பண்ற பாட்டி இருக்குது சரியா நிலத்தை காலி பண்ற இருக்குது அந்த குரூப்ல நல்லா தானே வாழ்ந்துட்டு இருக்குது அந்த குரூப்ல நல்லா வாழ்ந்து சிலவங்க சில ஊர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பள்ளி தலைவரான அந்த குரூப் அவ்வளோ அநியாயத்தை பண்ணிட்டு அவர்தான் முன்சபம் அவர் தான் தலைவர் அவர் தான் செயலாளர் அவர் தான் பொருளாளர் என்ற லெவலுக்கு என்ன செய்ய எழுந்திட்டாங்க பெரும்பாலான இடங்களில் பார்த்தீங்கன்னா வட்டி அத்தி இது இருக்கிற சுரண்டளிக்கிறவங்கள முக்கிய இடங்களில் என்ன செஞ்சாங்க இருந்து கொண்டிருக்கிற இங்கே எப்படி இந்த குரூப்லாம் வருதுன்னு நினைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது இப்போ ஆதமலேஸெலாம் அந்த மரத்தை நெருங்கினாங்க அல்ல அவருக்கு கொடுத்த தண்டனை வந்து உலகத்தில் யாருக்கும் என்ன செய்யலாது அவருடைய தண்டனை இதுக்கு இயலாது முழு அவருடைய பரம்பரைக்கு அந்த தண்டனை என்ன செய்யுது பங்கிடப்படுற அமைப்பில் என்ன மூசாலசாமி கேட்குறாரு நீங்கள் செஞ்ச பாவத்தாலச நாங்கள் என்ன உலகத்துக்கு வந்தோம் என்று சொல்லி அப்போ அதனால ஆதம் அலை இஸ்லாம் செய்ததுனால அந்த இடத்திலிருந்து இந்த உலகத்துக்கு என்ன செய்கிறோம் நம்ம அனுப்பப்படுகிறோம் நினச்சி பாருங்கள் இந்த தவறு அந்த தவறு ஒப்பிட்டா ஆனால் ஆதமுக்கு அவசரமாக தண்டனை வந்தது ஏனென்றால் ஆதம் அலை இஸ்லாத்துக்கு அறிவாலும் ஆற்றலாலும் சூழ்நிலையாலும் அவருக்கு எல்லா விதமும் கொடுக்கப்பட்டுருச்சு தவறு செய்கிறதுக்கு ஒரே ஒரு மரம் தான் சஜரா எங்களுக்கு இங்கே மண்ணியாத்துகள் தடைகள் ஆயிரம் இருக்கு அங்கே அவருக்கு ஒரே ஒரு தடை தான் தக்கரபு ஹாதிகா சைத்தான டாகட்டும் அந்த மரம் தான் அந்த மரத்தை நெருங்கவானா என்றதை அதை மனசு இப்ளிசை சைத்தானையும் நேர கண்டவர் இப்ளிசை சைத்தானையும் நேர கண்டவர் தனக்கு நிராகரித்ததை அல்லாவுக்கு முன்னால் கண்டவர் யாரு இந்த இப்லீஸ் தன்னைய மறுத்து தன்னை அவமானப்படுத்துறதுக்கு உரியவன் என்ற விரோதத்தை நேரடியாக கண்டவர் இப்ளீசுடைய விரோதமும் சைத்தாவுடைய விரோதத்தை நம்ம அல்லாஹ் சொல்லி ரசூல்லாங்க சொல்லி விளங்கி கொள்றோம் ஆதம் அலி நேரடியாக கன்றாரு விரோதம் மட்டுமல்ல அவருடைய கௌரவத்தை அவர் பாதிக்க வைக்கிறார் அவரை களி மண்ணால் படைக்க களி படைச்சிக்கிறார் அந்த இப்ளீசுடைய உபதேசத்தை ஏற்றுக்கிறாரு ஆதமுடைய அறிவு அறிவும் தகுதி என்று எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு உயர்ந்த நிலை இதெல்லாம் ஆதம் அலி இஸ்லாம் எங்களுடைய தந்தை முதல் முதல் நபி அவருடைய அந்தஸ்து வேற அதில் இந்த படிப்பினைக்காக மட்டும் விளங்கிட்டா அந்த படிப்பினைக்காக மட்டும் இந்த பகுதியை சொல்றேன் இல்லைன்னா அவருடைய அந்தஸ்து வேறொரு அந்தஸ்து அல்லா இடத்துல இந்த இடத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அல்லா தண்டனை மிக வேகமாக என்ன செய்து இருக்கு அதனால மார்க்க அறிவும் ஒரு விஷயத்தை பற்றிய அறிவும் அதை தவிர்ப்பதற்கான நிறைய சூழ்நிலையும் அதனுடைய விளக்கமும் எங்கள்கிட்ட இருந்த அந்த பாவத்தை செய்வாமல் இருந்தால் அந்த தண்டனை அவருக்கு என்ன செய்யும் மிக வேகமாக வந்துடும் அதைவிட கூடுதலான ஒரு பாவத்துவத்தை செஞ்சுட்டு இருப்பார் அவருக்கு பின்னுக்கா அவருக்கு பின்னுக்கு இதெல்லாம் நிறைய பேர் கேட்குறான் முஸ்லீங்களுக்கே இவ்வளோ பெரிய சோதனை உனக்கு அவ்வளோ விளக்கத்தரலாம் தந்திக்கிறான் எல்லாம் கொடுக்கல அவருக்கு என்ன கொடுக்கல அவன் குஃபரில் இருக்கிறான் அவனுக்கு அல்லாண்டா என்ன தூதரண்டா என்ன பாவம்டா என்ன சொர்க்கமண்டா என்ன நரகம் தெரியாது அவனுக்கு லேட் ஆகும் உனக்கு நேரத்தோடு வரும் உனக்கு அவசரமாக வரும் உனக்கு குயிக்காக வந்துடும் என்ன நீ ஈமான்ல இருக்கிறாய் ஏகத்துவம் இருக்கிறா அல்லாட பேரை சொல்றாய் தூதருடைய பேரை சொல்றாய் சொர்க்கத்தை சொல்கிறாய் நரகத்தை எல்லாம் இருக்குது அப்படி இருக்க உனக்கு என்ன செய்யும் அது வேகமாக வரும் என்ற பார்க்குறோம் தான் உலகத்தில் அதாவது சாகா வாழ்வு ஒரு சாபம் சாகா வாழ்வு ஒரு சாபம் ஒரு மனிதனுக்கு சாகாமலே வாழ்றதுக்குரிய நினைக்க யாரும் நினைக்கக்கூடாது சாகாமலே வாழ்கிற இந்த உலகத்தில் வறுமை நாளே இல்லை இந்த உலகத்தில் அது சாபம் இந்த உலகத்தில் அதாவது ஆக கூடுதலான டைம் கொடுக்கப்பட்டது யார் இப்லீஸ் ஆக கூடுதலான டைம் கொடுக்கப்பட்டது இப்லீஸ் ஏன் சாபம் என்றால் உலகத்துல ஒன்று நம்ம உள்ளவர்கள் மரணிப்பார்கள் வாழ்ந்து நம்மளுக்கு தெரியாதவர்கள் நமக்கு சூழல் இருந்து பாப்பாவும் இல்லை எங்க தம்பியும் இல்லை எங்களுடைய தங்கச்சியும் இல்லை உறவும் நான் வாழ்ந்து என்ன பிரயோசனங்க பிரயோஜனம் இல்லை அல்லது நான் இல்லாம தொடர்ச்சியான ஒரு வாழ்க்கையை அந்த குழந்தைகள் வாழ்ந்து என்னது பிரயோஜனம் இல்லை ஆனா இபிலேசுக்கு எல்லா ஊத்தாலும் அந்த சந்தர்ப்பத்தை அப்படி கொடுத்தான் நியமத்து மாதிரி கொடுத்துட்டாலாம் நீங்க வந்து எங்க இருக்கு ஆதமலை சாதம் ரெண்டு பேரும் சொரு உலகத்துக்கு வந்தவர்கள் உலகத்துக்கு ரெண்டு பேரும் இறக்கப்படுறாங்க ஆனால் இப்ப இப்பிலிசுக்கு அவகாசம் என்ன உனக்கு நிறைய நீ கடைசி வரைக்கும் இருந்து ஆதமனஸ்லாத்துக்கு மௌத்தாக்கிட்டாலே இந்த உலகத்தில் என்ன செஞ்சுட்டா மௌத்தாக்கி விட்ட அர்த்தம் பார்க்குறோம் எனவே நம்மளை நோக்கி அவசரமாக அல்லாவுடைய சோதனை தண்டனை வேகமாக வருது என்றால் அல்லாஹ் நம்மளுக்கு உள்ள அறிவையும் நம்மளுக்குரிய ஃபிக்குகையும் அதை தவிர்க்கிறதுக்கான ஆற்றலையும் அதிகமாக தந்திருக்கிறான்னு அர்த்தம் அதையும் மீறி நம்ம உணர்வு பெறுறோம் என்றால் அல்லா எங்களை விரும்புகிறான்னு அர்த்தம் சில அறிஞர்கள் நம்மளை சுத்தி பா சோதனைகளும் கவலைகளும் வேதனைகளும் வரவில்லையே என்றால் நோய் வரவில்லை என்றால் தங்களை சந்தேகப்படுவார்கள் தங்கள ஈமானம் சந்தேகப்படுவாங்க என்ன காரணம்னா அல்லாஹு ஏன் அவசரப்படுத்தலை அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் முழுமையான தண்டனை இல்லை சின்ன சின்ன சோதனைகள் நமக்கு வருதுன்னா அல்லா அவசர அவசரமா எங்களை அந்த பாவங்களை அழித்து எங்களை உணர்வு பெற செய்வதற்காக அல்லாஹாலா தாராண்டு அர்த்தம் அது இல்லைன்னு ஆபத்து அதனால தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய சுண்ணாக்கல்ல உண்டு அவர் அவர்களுடைய அறிவுக்கும் அவர் அவருடைய நெருக்கத்திற்கும் அவரவருடைய விளக்கத்திற்கும் மேற்ப தண்டனை கூடும் குறையும் ரசூல்லா இல்லாமல் அல்லாஹத்தில் அற்புதத்தை கேட்கல இந்த ஃபெக்கு இருந்தால் தான் கேட்கல எது மற்ற எல்லா நபிமார்களும் அற்புதத்தை கேட்டாங்க அல்லாஹ் என்ன வானத்திலிருந்து ஒரு மரவை இறக்கிவை உணவு தட்டை இறக்கிவை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று கேட்டாங்க அல்லா இறக்கும்போது என்ன சொல்லுவான் தெரியுமா நான் இறக்குறேன் ஆனால் அதுக்கு பின்னால யாராவது நிராகரித்தீர்கள் என்றால் உங்களை எல்லாரும் என்ன செஞ்சிருவேன் அழித்து விடுவேன் ஏன் அல்ல அப்படி சொல்கிறான் அறிவை கூட கொடுத்தா அழிவு வேகமாக வரும் அறிவை கூட கொடுத்தா அத்தாட்சியை கூட கொடுத்துட்டேன்னா அழிவை வேகமாக தருவேன் இல்லையா சோதனையை இப்படியே விட்டுருங்க போராட்டத்தோட போராட்டமாக போகட்டும் நானும் மன்னிச்சுக்கேன்னு என்ன இருப்பேன் அப்படின்றது தான் ரசூல் சல்லாம் கேட்கல ரசூல் சல்லா என்ன செய்யல எந்த பெரிய அற்புதத்தையும் ரசூல் சலால குரானை தவிர அதாவது நேரடி அற்புதங்களை என்ன செய்யல உணர்கின்ற அற்புதங்களை கொடுத்திக்கிறான் தவிர காட்சி அற்புதங்களை என்ன செய்யல ரசூல் சல்லாவோட செல்லும் கேட்கவில்லை அப்ப யாருக்கு சோதனை பெரிய சோதனை அது ஆனா ரசோலா அதை என்ன செஞ்சாங்க நான் நாங்க உம்மத்தை அழிக்கப்படுறது என்ன செய்யல ரசூல் சலா விரும்பல இது உங்களுக்கு என்னத்தை சொல்லுது ஒரு ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் உங்களுக்கு ஈமானிய உணர்வையும் மார்க்க விளக்கத்தையும் அல்லாஹ் அள்ளி தருகிறான் என்றால் நீங்க அல்லாஹ் அதிகம் பயப்படுத்த தாரா அதிகம் அல்லாவே நெருங்கத்தான் தருகிறார் அடுத்தவர்களுக்கு வார தண்டனையை விட உங்களுக்கு அது அவசரமாக வரும் அது அடுத்தவர்களுக்கு வார சோதனையை விட உங்களுக்கு அதிகமாக வரும் இது இறைவனுடைய நீதிகளில் ஒன்று பனு இசுர ஏன் நிறைய தண்டிக்கப்பட்டார்கள்னா அவங்க நிறைய அற்புதங்கள் என்ன செய்தார்கள் கொடுக்கப்பட்டார்கள் குரங்குகளாக பண்டிகளாக மாத்தினத்தில் நம்ம விளக்கம் இல்லாதனால என்ன பார்ப்போம் அவங்கள செயலை பார்ப்போம் சனிக்கிழமை மீன் பிடிச்சதுக்காக இன்னும் குரங்கு பண்டிகளாக என்ன செய்தார்கள் மாற்றி மாற்றி அதல்ல அவனுக்கு கொடுத்தது அதிகம் அவன் வந்து அதை செய்யவே கூடாது ஆதமலை இஸ்லாத்தை நம்ம அப்படி யோசிக்கிறது இல்லை மரத்தை நெருங்கினதனால அங்க சொர்க்கத்துலேருந்தே வெளியே அனுப்புகிறேன் இவர்களுக்கு அதுதான் இவங்களுக்கு கொடுத்த அற்புதங்கள் எல்லாம் என்னென்னா மலையை தூக்கி வச்சு அவங்களுக்கு மேலே வச்சு ஒப்பந்தம் பண்ணுறது மலையைக்கு முத்தூர் மலை மேலுக்கு கீழே ஒப்பந்தம் எடுக்கிறது கண் கண்முன்னால அற்புதம் என்ன செய்யறாங்க பார்க்குறாங்க கடல் என்ன செய்து முன்னால புளக்குது மூசா கையில கையிலிருந்து எத்தனையோ அற்புதங்கள் நடக்குது பிறகு இந்த வேலை செஞ்சதுனால தான் தண்டனை என்ன செய்து அவ்வளோ பயங்கரமாகவும் வேகமாகவும் என்ன செய்து வருது எனவே தண்டனை என்பது நீங்கள் சரி சின்ன பாவத்துக்கு அதிகமாக வர வாய்ப்பு அந்த பாவத்துக்குரிய தண்டனை அல்ல அது உங்களுக்குரிய தண்டனை அந்த பாவத்துக்குரிய தண்டனை இல்லை நமது செயல்பாட்டுக்குரிய தண்டனை எங்களுடைய தரத்துக்குரிய தண்டனை என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் மாலிக் அந்த மூணு நபித்தோழர்கள் செய்த தவறும் முனாபிக்கிட்ட தவறை எடுத்து பாருங்க முனாஃபிகளுக்கு மன்னிப்பு காபிபின் மாலிக் அந்த மற்ற ரெண்டு பேருக்கும் பெரிய தண்டனை ஐம்பது நாள் பேசாமல் இருக்கக்கூடிய அளவுக்கு தண்டனை அல்லா மிகப்பெரிய அதாவது வசனங்களை எல்லாம் இறக்கி அதை கண்டிக்கிற அளவுக்கு தண்டனை என்ன காரணம் தரம் அப்படி அவங்களுடைய இடம் அப்படி இதுதான் மிக முக்கியமான ஒரு அம்சம் எனவே இது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான சூழ்நிலை அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களை அல்ல இது அதாவது பாவத்துடைய நீங்கள் இறைவனுடைய நீதியை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நாங்கள் பாவத்தை பார்க்குற விதமும் என்ன செஞ்சிடும் சரியாயிடும் ஏன் இதுக்கு வேக இது ஏன் தண்டனை இது கூட ஏன் குறைய ஏன் எனக்கு இந்த நிலை என்கின்ற பகுதியெல்லாம் அதில் வரும் விளக்கம் இல்லாமல் பாவம் செய்கிற ஒருவனுக்குள்ள சப்ஜெக்ட்டும் விளங்கி பாவம் செய்கிற ஒருவனுக்குள்ள சப்ஜெக்டுக்கும் இறைவன் கிடையாது என்னது வித்தியாசம் இருக்கு என்பது நம்ம என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள